வெற்றி உறுதி உறுதி என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பது என்ன பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க கையெல்லாம் ஆட்டிட்டாங்க. தேர்தல் அன்று நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வந்தது. இதுவரைக்கும் ஒரு ரூபா நிவாரண நிதி மோடி கொடுக்கல. கொடுத்தாரா? ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது நம்ம முதலமைச்சர். இடிஞ்சு போன வீடுக்கு நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பது நம்முடைய முதலமைச்சர். ஆடு மாடுகளை பறி கொடுத்திருந்தோம்னா அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு அரசாணை போட்டிருப்பது நம்ம முதலமைச்சர். மோடி இது வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுக்கல. அதே போல நம்மளுடைய நிதியெல்லாம் வரியா வாங்கிட்டு போய் அங்க வச்சுக்கிறாங்க டெல்லியில. திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா மத்த மாநிலத்துக்கெல்லாம் பீகாரா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், யூபியா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஏழு மடங்கு திருப்பி கொடுக்குறாங்க. நம்ம மட்டும் அவங்களுக்கு ஏமாத்துறதுக்காக, அவங்க ஏமாத்துறதுக்காக நம்ம பிறந்திருக்கோம்னு நினைப்பு. அவங்களுக்கு இந்த தேர்தல்ல சரியான பாடம் சொல்லி தரணுமா இல்லையா? மோடி திருப்பி ஆட்சிக்கு வரமாட்டார். ஆனா அப்படி வந்துட்டா இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தல். இதுக்கப்புறம் தேர்தல் வைக்க மாட்டாரு. சர்வாதிகாரம் மட்டும்தான். அவரே தான் அங்க இருப்பார். தேர்தல்லாம் இனிமேல் நடத்த மாட்டாங்க. ஆனா இந்த நாட்டை காப்பாற்ற, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்ற நம் இந்த தேர்தலிலே இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க, நூறு நாள் வேலை இப்ப யாருக்கும் வரதில்லை. மோடி நிதி ஒதுக்குறது இல்ல. நம்ம ஆட்சி வந்த உடனே நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும். சம்பளம் எவ்வளோ? சத்தமா சொன்னோம். ஆஹ் இந்த ஊர்ல எல்லாரும் செய்தி பாப்பீங்களா? அதான் தெரியுது. எது கேட்டாலும் டக் டக்குன்னு பதில் சொல்றீங்க. பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது, ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழே கிட்டத்தட்ட எத்தனை எவ்வளவு வேலை இருக்கு? முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு. அவங்க நிரப்பவே இல்லை. அது நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் நிரப்பப்படும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்க இளைஞர்களுக்கு முத முக்கியத்துவமாக முதல் இடம் அளிக்கப்பட்டு அவங்க வேலை கொடுக்கப்படும்.
ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு, ஒரு பெண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு வழங்கப்படும். நம்முடைய முதலமைச்சர் வின்பாஸ்ட் அப்படின்னு மிகப்பெரிய கார் நிறுவனத்தை நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் பதிமூணு மாசத்துல அந்த கம்பெனி இயங்க தொடங்கும். அதுல தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்படும் என்பதை உறுதி செய்திருக்கிறார். இதையெல்லாம் செய்ய வேண்டும், மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்? முதல் பெட்டி, முதல் பேரு, முதல் சின்னம். என்னோட பேர் என்ன தெரியுமா? அதனால என் பேர் பக்கத்துல உதயசூரியன் சின்னம் இருக்கு, அதுல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு.